தமிழகத்தில் மட்டுமே பேசுபொருளாக இருந்த annamalai விஷயம் நேற்று முதல் தேசிய ஊடகங்களிலும் விவாதப் பொருளாக மாறியது. இப்போது தமிழகம் கடந்து செய்தியாக இது மாறியிருக்கிறது. தமிழக பாஜக தலைவர் மாற்றம் என செய்திகள் வந்து கொண்டிருக்க, அடுத்த தலைவர் யார் என்ற கேள்வியும், அதே நேரத்தில் annamalai தமிழக பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றப்பட்டால் அதற்கான அடுத்த கட்ட கட்சி வளர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து பல்வேறு யூகங்கள் வெளிவந்த வண்ணம் இருந்தன. இந்த சூழலில் annamalai ஒரு பக்கம் அமித்ஷாவிடம் ராஜினாமா கடிதம் கொடுத்து விட்டதாகவும், மற்றொரு புறம் பிரதமர் வரும் வரை மட்டுமே annamalai தலைவராக நீடிப்பார் என்றும், அதன் பிறகு annamalai பொறுப்பில் வேறு ஒருவர் வருவார் என பேசப்பட்ட நிலையில் இந்த தகவல்கள் அனைத்தும் தவறு என்று நெருக்கமான கமலாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இவை தவிர்த்து annamalai அமித்ஷாவை சந்தித்த போது அண்ணாமலையிடம் amitshah தமிழகத்தில் அதிமுகவுடன் கூட்டணி அமைந்தால் அடுத்த கட்ட களம் எவ்வாறு இருக்கும் என அண்ணாமலையிடம் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த சூழலில்தான் annamalai நீண்ட விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். அதில் அதாவது 2024ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் அதிமுக 20% ஓட்டுகளை பெற்றது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 18% கிடைத்தது. கடந்த 2014, 2019 ஆகிய லோக்சபா தேர்தல்களை விட 2024ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஓட்டு சதவீதம் அதிகரித்துள்ளது. இதற்கு அதிமுக ஓட்டு வங்கியில் ஏற்பட்டுள்ள சரிவுதான் காரணம். ஜெயலலிதாவின் தோழி சசிகலா மற்றும் அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் ஆகியோரை கட்சியிலிருந்து நீக்கிய பின்பு நடந்த 2019ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தல், 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் முக்குலத்தோர் சமுதாய ஓட்டுகள் கணிசமாகவே அதிமுக பாஜக கூட்டணிக்கு கிடைத்தன. ஆனால் பன்னீர்செல்வத்தை நீக்கிய பிறகு நடந்த தேர்தலில் முக்குலத்தோர் சமுதாய ஓட்டுகள் குறைய துவங்கிவிட்டன. ராமநாதபுரத்தில் பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்ட பன்னீர்செல்வம் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடத்தை கைப்பற்றினார். மூன்றாம் இடத்திற்கு அதிமுக தள்ளப்பட்டு 9% ஓட்டுகளுடன் டெபாசிட் இழந்தது. அதேபோல தேனி தொகுதியிலும் அதிமுகவுக்கு வெறும் 13% ஓட்டுகளே கிடைத்தன. டெபாசிட்டையும் இழந்தது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி லோக்சபா தொகுதிகளிலும் விளவங்கோடு சட்டசபை தொகுதிக்கு நடந்த இடைத்தேர்தலிலும் அதிமுகவுக்கு மோசமான தோல்வியே கிடைத்தது. கொங்கு மண்டலத்தில் கோவை, நீலகிரி மற்றும் தென்சென்னை, மத்திய சென்னை தொகுதியிலும் அதிமுக கூட்டணிக்கு மூன்றாவது இடமே கிடைத்தது. எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற தலைவர்களுக்கு கிடைத்த மக்கள் ஆதரவு பழனிசாமிக்கு இல்லை.
அதிமுகவில் எம்ஜிஆர் ஜெயலலிதா விசுவாசிகள் குறைந்து விட்டதால் இரட்டை இலை மீது இருந்த மவுசும் மதிப்பும் குறைந்து விட்டது. வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு அறிவிக்கப்பட்ட ஒரே காரணத்திற்காகவே வட மாவட்டங்களில் அதிமுகவால் ஓட்டுகளை தக்க வைக்க முடிந்தது என்பதை அமித்ஷாவிடம் annamalai தெளிவுபடுத்தியிருக்கிறார். மேலும் நாடார், முக்குலத்தோர் உள்ளிட்ட சமுதாயங்களின் ஓட்டுகள் அதிமுகவுக்கு குறைந்து வருவது குறித்தும் அதற்கான காரணங்கள் குறித்தும் அமித்ஷாவிடம் annamalai பட்டியலிட்டிருக்கிறார். அதேபோல் வன்னியர், கவுண்டர் அல்லாத சமுதாயத்தினரின் ஓட்டுகள் பழனிசாமி தலைமைக்கு ஏன் கிடைக்கவில்லை என்பதையும் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் முடிவை ஆதாரமாக காட்டியிருக்கிறார் annamalai. ஈரோடு கிழக்கு தொகுதியில் கவுண்டர் ஓட்டுகள் அடர்த்தியாக உள்ள வார்டுகளில் 40% ஓட்டுகளை அதிமுக பெற்றுள்ளது. ஆனால் நாயுடு, செங்குந்தர், தலித், அருந்ததியர் கணிசமாக வசிக்கும் பகுதிகளில் உள்ள ஓட்டுகளில் 12% மட்டுமே பெற முடிந்தது அதிமுகவால். எனவே தொடர் தோல்வி கண்டு வரும் பழனிசாமியை முன்னிறுத்தி வரும் சட்டசபை தேர்தலை சந்தித்தால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பின்னடைவுதான் ஏற்படும். பழனிசாமி தலைமை இல்லாத அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதுடன் முதல்வர் வேட்பாளராக வேறு ஒருவரை அறிவிக்க வேண்டும் என்றும் அமித்ஷாவிடம் annamalai தெரிவித்திருக்கிறார். இந்த சூழலில்தான் தேசிய தலைமை இரண்டு முக்கிய விஷயங்கள் குறித்து ஆலோசனை செய்து வருகிறதா. நம்பிக்கை இல்லாத EdappadiPalaniswami பக்கம் செல்வது என்பது மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கும் விஷயம். எனவே EdappadiPalaniswami இல்லாத வேறு ஒருவர் அதிமுக தலைமைக்கு வந்தால் அவர்களுடன் கூட்டணி வைப்பது அல்லது தற்போதிருக்கும் கூட்டணியுடன் தேர்தலை சந்திப்பது என்பதுதான் தேசிய தலைமை எடுத்திருக்கும் முடிவாகவும் கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.